அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்ஸீரிலிருந்து சூரா அன்-நப மூன்றாவது பகுதியை ஆரம்பிக்க இருக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது 14 தொடக்கம் 16வது வசனங்கள் வரை. அதாவது பூமியின் தரை தோற்றம், மனித உலகம், பூமிக்கு வெளியே உள்ள உலகம் என சுற்றி வந்த சூரா இப்போது இன்னொரு உலகுக்கு அழைத்துச் செல்கிறது. அதுவே தாவர உலகு. அந்த வசனங்கள்: தானியத்தையும் தாவரங்களையும் அடர்ந்த தோட்டங்களையும் வெளிக்கொணர முகில்களிலிருந்து பெருமழையை இறக்கினோம். தாவர உலகை நீரின் இயக்கத்தினூடாக இவ்வசனங்கள் சுட்டுகின்றன. நீர் உயிரின வாழ்விற்கு மிக அடிப்படையானது. எனினும் தாவர வாழ்வில் அதன் முக்கியத்துவம் இன்னும் ஒருபடி மேலானது. மனிதனும் மிருகமும் நீரற்ற பூமியிலும் வேறிடங்களிலிருந்து நீரை பெறுவதன் ஊடாக வாழ முடியும், வாழ்கின்றனர். எனவேதான் பாலைவனத்தில் மிருகங்கள் வாழ்கின்றன, மனிதனும் வாழ்கிறான். ஆனால் நீரின்றி தாவரங்கள் இல்லை. எனவேதான் நீரற்ற வறண்ட கட்டாந்தரையாக காணப்படும் பாலைவனத்தில் மிக சொற்பளவான தாவரங்களே வளர்கின்றன. பசுமை அங்கு காணப்படுவது அரிது. இப்பின்னணியில்தான் நீரே தாவரங்களின் தோற்றத்துக்கான மூல காரணி என இவ்வசனங்கள் சுட்டுகின்றன. நீர்க்கோளமே புவியின் உயிரின நிலை பேற்றுக்கு அடிப்படையாக காணப்படுகின்றது. இந்த நீர்க்கோளத்தின் முக்கிய செயற்பாடுகளில் ஒன்றே மழையாகும். நீரியல் வட்டத்தின் முதற்கட்டமான ஆவியாதல் மூலம் இது நடைபெறுகிறது. ஆவியாதலுக்கு சூரியனின் வெப்பமே அடிப்படை காரணமாகும். எனவேதான் சூரியனை குறிப்பிட்டதை அடுத்து மழையின் தொழிற்பாடு இங்கே குறிப்பிடப்படுகிறது. கிணறு, ஆறு, குளம், கடல் என நீர் பூமியில் காணப்படுகிறது. அவ்வாறு பூமியில் மனிதனின் கைக்கெட்டிய வகையில் சேகரிக்கப்பட்டுள்ள நீர் அப்படியே விடப்படாது சூரிய வெப்பத்தினால் ஆவியாகி முகில்களாக சேமிக்கப்பட்டு மறுசுழற்சியில் மீண்டும் மழையாக பூமியை வந்தடையுமாறு ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. அம்மழை பெருமளவானது என்ற கருத்தை விளக்கவே பெருமழை என்ற பிரயோகம் பயன்படுத்தப்பட்டுள்ளது.
அல் குர்ஆன் அதற்கு பிரயோகித்த சொல் தஜ்ஜாஜ் என்பதாகும். இது தண்ணீர் வேகமாக பெருமளவு கொட்டல் என்ற கருத்தை கொடுக்கிறது. இது புவியின் ஈரப்பதனை பாதுகாக்கவும் உதவுகிறது. மேகமானது நீரை சேகரித்து மழையாக பூமிக்கு கொட்டுவதற்கான ஒரு முக்கிய ஊடகமாகும். மழை பொழிதலோடு சம்பந்தப்படும் அதன் செயற்பாடுகளும் நுணுக்கமானவை. இனி மழை நீரை பிரதானமாக கொண்டு உயிர் பெறும் தாவர உலகுக்கு வருகிறோம். தாவர உலகை குறிப்பிடும் போது இவ்வசனங்கள் மூன்று வகையாக அதனை குறிப்பிடுகின்றது. ஒன்று, தானியம். இது மனிதனுக்காக பிரதான உணவுப் பொருளை குறிக்கிறது. நெல், கோதுமை, சோளம் போன்ற உணவுப் பொருட்கள் இதற்கு உதாரணங்களாகும். இரண்டாவது, தாவரம் என்ற பொதுச்சொல் குறிக்கப்பட்டுள்ளது. மனிதனுக்கு பயன்படும் தாவர உலகு மிக பிரமாண்டமானது. தானியங்கள் தவிர மனிதனுக்கு உணவாகவும் ஏனைய தேவைகளை நிறைவேற்றவும் பயன்படும் தாவரங்கள் இன்னும் பல வகை. பல நூற்றுக்கணக்கான காய்கறிகள், பழங்களை தரும் தாவரங்கள் பல நூறு. மருந்தாக பயன்படும் மூலிகை தாவரங்கள் நூற்றுக்கணக்கானவை. வீடு கட்டல், வாகனங்கள் அமைத்தல், தளபாடங்கள் செய்தல் என்பவற்றுக்கு பயன்படும் தாவரங்கள். தேயிலை, கோப்பி போன்ற குடிபானங்களாக பயன்படுத்துபவை. பருத்தி போன்ற உடைகள் ஆக்கப்படுபவை. காகித உற்பத்திக்கான மரங்கள். இறுதியாக நிழலும் மலர்களின் நறுமணமும் தரும் மரங்கள். இவ்வாறு மனிதனுக்கு பயன்படும் தாவரங்கள் பல நூற்றுக்கணக்கானவை. இப்பிரயோகம் மிருகங்களுக்கு பயன்படும் தாவரங்களையும் குறிக்க முடியும் என்பது தெளிவு. மூன்றாவதாக அடர்ந்த தோட்டங்கள் என குறிக்கிறது சூரா. நெல், கோதுமை, சோளம் போன்ற பல தாவரங்கள் வெறும் தனித்தனி பயிர்கள் அல்ல, நீண்ட அகன்ற அடர்ந்த தோட்டங்கள் அவை. மேலும் கோப்பி, தென்னை, தேயிலை, ரப்பர் போன்ற பல தாவரங்களையும் இதற்கு உதாரணமாக கூறலாம். அவையும் அடர்ந்த தோட்டங்களாக வளர்ப்பவையாகும். ஒரே தாவரத்தை கொண்ட அடர்ந்த தோட்டங்கள் மட்டுமன்றி பல்வேறு தாவரங்களை ஒன்றாக கொண்ட தோட்டங்களையும் இச்சொற்பிரயோகம் குறிக்கும். அல் குர்ஆன் இவ்வாறு பிரபஞ்சத்தை வாசிக்கச் செய்தது. அந்த வாசிப்பை மீண்டும் ஒரு முறை சுருக்கி தந்தால், பூமியின் தரை தோற்றம், அதன் செப்பனிடப்பட்ட அமைப்பு, மனிதனின் சோடி ஒழுங்கு, தூக்கம், மனித உழைப்பு, அவற்றோடு ஒத்திசைந்து செல்லும் இரவு பகல் மாற்றம், பல மில்லியன் கிலோமீட்டர்களுக்கு அப்பாலிருந்து ஒளியையும் வெப்பத்தையும் கொடுத்து பூமியை இயக்கும் சூரியன், அது சார்ந்த வான் மண்டலங்கள், நீர்க்கோளமும் அதன் பிரதான விளைவுகளில் ஒன்றான தாவர உலகும். இந்த வாசிப்பு காட்டும் உண்மை இதுதான். இது மிக பிரமாண்டமானதொரு பிரபஞ்சம். அதன் நிகழ்வுகளும் இயக்கமும் மிகவும் நுணுக்கமானவை. எனவே இப்பிரபஞ்சம் திட்டமிடப்பட்டதொரு நிகழ்ச்சி நிரல். இந்த வகையில் அர்த்தமும் கருத்தும் அற்றதாக இப்பிரபஞ்சம் அமைய முடியாது. இக்கருத்து பின்னணியில் பிரபஞ்சத்தின் அதி உயர் சக்தியான மனிதனும் அர்த்தமும் கருத்தும் பொதிந்த வாழ்வையே கொண்டிருக்க வேண்டும். எனவே நன்மைகளோடும் தீமைகளோடும் நீதி செயற்பாடுகளும் அநீதியான நடத்தைகளோடும் கூடிய அவனது வாழ்வு எக்கருத்துமின்றி மண்ணோடு மண்ணாய் போய்விடும் என்ற கருத்து எவ்வகையிலும் ஏற்கக்கூடியதல்ல. இன்னொரு உலக வாழ்வு என்ற கருத்து இப்பின்னணியிலிருந்தே பிறக்கிறது. இப்பிரமாண்டமான பிரபஞ்ச ஓட்டத்திற்கும் அதன் நுண்ணிய இயக்கத்திற்கும் அர்த்தம் கொடுப்பது இக்கருத்தேயாகும். மனித வாழ்வும் இந்நிலையிலேயே அர்த்தமும் கருத்தும் கொண்டதாக அமைகிறது. இதுவே அல் குர்ஆன் மனித சமூகத்திற்கு முன்வைக்கும் மகத்தான செய்தியாகும். இப்போது அம்மகத்தான செய்தியை சூரா விவரிக்கிறது. அதனை செவிமடுப்போம். அடுத்து 17வது வசனம், அதிலிருந்து தொடர் அடுத்த உலகு. இப்பகுதி அடுத்த உலகை காட்சிப்படுத்துகிறது. மனிதனின் மனக்கண் முன் அதனை கொண்டு வருகிறது. இந்த வசனங்களினூடே அந்த உலகை மனிதன் பார்க்கிறான். அதன் பயங்கரத்தை உணர்கிறான். அதன் மிக பெரும் இன்பங்களும் அவனை கவர்கின்றன. நம்பாதவனை கூட இந்த வசனங்கள் சற்று நின்று சிந்திக்க வைக்கின்றன. பார்த்தவனை தவிர அவ்வுலகு பற்றிய இவ்வளவு ஆழ்ந்த வர்ணனை யார் முன்வைக்க முடியும் என்ற எண்ணமும் அவனுக்கு இயல்பாகவே தோன்றுகிறது. இப்பகுதியை அதன் விடயம் காட்சிக்கு ஏற்ப கீழ்வருமாறு பிரித்து நோக்கலாம். 1. அடுத்த உலகின் தோற்றம். வசனங்கள் 17 தொடக்கம் 20. நரகம் எனும் தண்டனையின் உலகு. 21 தொடக்கம் 26. நரகை நோக்கிய பயணம் ஏன்? வசனங்கள் 27 தொடக்கம் 30. சுவர்க்கம் என்ற வெகுமதி உலகும் விசாரணையின் ஒரு காட்சியும்.
31 தொடக்கம் 38. 1. அடுத்த உலகின் தோற்றம். இப்பிரபஞ்சம் இன்னொரு ஒழுங்கை பெறும். அதனையே மறுமையின் உலகு என அல் குர்ஆன் அழைக்கிறது. அவ்வாறு அடுத்த உலகம் தோன்றுவதற்கான நிகழ்வுகளையே உலக அழிவு என அழைக்கிறோம். கீழே காணப்படும் வசனங்கள் அந்த உலக தோற்றத்தின் ஒரு பகுதியை தருகின்றன. அந்த வசனங்களை விளக்கமாக நோக்குவோம். இன்ன யௌமல் ஃபஸ்லி கான மீகாத்தா. முடிவான தீர்ப்பு சொல்லும் நாள் காலம் வரையறுக்கப்பட்டதாகவே உள்ளது. யௌம யுன்ஃபஹு ஃபிஸ்ஸூரி ஃபதஅதூன அஃப்வாஜா. அந்நாளில் பெரும் குழல் ஊதப்பட நீங்கள் கூட்டம் கூட்டமாக வருவீர்கள். வ ஃபுத்திஹத்திஸ் ஸமாஉ ஃபகானத் அபுவாபா. அப்போது வானம் திறந்து விடப்பட்டு அது வாயில்களாக ஆகிவிட்டிருக்கும். வசுயீரத்தில் ஜிபாலு ஃபகானத் சராபா. மலைகள் பெயர்க்கப்பட்டு கானல் நீர் போன்று அவை தோன்றும். வசனங்கள் 17 தொடக்கம் 20 வரை. அடுத்த உலகின் தோற்றம் பற்றிய இரண்டு அடிப்படை உண்மைகளை இவ்வசனம் விளக்குகிறது. ஒன்று, அது யௌமுல் ஃபஸ்ல். இரண்டாவது, அது வரையறுத்து நேரம் குறிக்கப்பட்ட நாள். யௌமுல் ஃபஸ்ல் என்ற குர்ஆனிய பிரயோகத்தையே முடிவான தீர்ப்பு சொல்லும் நாள் என மொழிபெயர்த்துள்ளோம். ஃபஸ்ல் என்ற சொல் அடிப்படையில் பிரித்து காட்டல், குறிப்பாக குழம்பி போயுள்ள கருத்துக்களுக்கிடையே பிரித்து உண்மையை காட்டல் என்ற கருத்தை கொடுக்கிறது. இந்த பின்னணியில்தான் இச்சொல் தீர்ப்பளித்தல், இறுதி தீர்ப்பு சொல்லல் என்ற கருத்திலும் பிரயோகிக்கப்படுகிறது. இச்சொற்பிரயோக ஒழுங்கிலிருந்து யௌம் அல் ஃபஸ்ல் என குறிப்பிடப்படும் மறுமை நாள் பற்றிய கருத்தை கீழ்வருமாறு விளக்கலாம். ஒன்று, மறுமை, அடுத்த உலகம் தோன்றும் என்பதனை மனிதர்களில் ஒரு சாரார் நிராகரித்து வந்தனர். அதற்கு வஹி, இறை அறிவிப்பு, அறிவுபூர்வமாக பதில் சொல்லி வந்தது. ஆனால் அந்நாளில் அது கண்களால் நேரடியாக பார்க்கும் நடப்பு சம்பவமாய் இருக்கும். எனவே அந்நாள் பற்றிய வாதம் முடிவுக்கு வந்து அது சாத்தியப்பட்டு விட்டது என்பது தெளிவாகிவிடும். இரண்டு, முடிவுறாத எத்தனை வழக்குகள் இப்பூமியில்! சத்தியம் எது, அசத்தியம் எது என்று புரிந்து கொள்ள முடியாமல் போன எத்தனை நிகழ்வுகள் இங்கே!
நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் உரிய தீர்வு இங்கு வழங்கப்பட்டதா? அதுவும் இல்லை. இப்போது அவற்றிற்கெல்லாம் முடிவான இறுதி தீர்ப்பு வழங்கும் வகையில் இந்நாள் தோன்றியுள்ளது. மறுக்க முடியாத சான்றுகளோடும் ஆதாரங்களோடும் அத்தீர்வுகள் இங்கே வழங்கப்பட உள்ளன. இந்த வகையில் அந்நாளுக்கு யௌமுல் ஃபஸ்ல், முடிவான தீர்ப்பு வழங்கும் நாள் என்பது மிக பொருத்தமாக அமைகிறது. இந்த உலகு என்பது ஒரு பக்க சித்திரம் மட்டுமே, நாடகத்தின் ஒரு பகுதி மட்டுமே. அடுத்த பகுதி அந்த உலகில்தான் பூரணமாகும். அந்த உலகை பார்க்கும் போதுதான் சத்தியம் அதன் பூரண வடிவில் தோன்றும். இந்த உலகை மட்டுமே பார்ப்பவன் சத்தியத்தை காணாது தடுமாற்றமுறலாம். அந்த உலகின் தீர்வை காணும் போதுதான் உண்மையை அதன் பூரண வடிவில் அவன் கண்டுகொள்வான். அந்த நாள் பற்றி இரண்டாவது கருத்து, அது வரையறுத்த நேரம் குறிக்கப்பட்ட நாள் என்பதாகும். அது நிகழும் நாள் வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த பூமியினதும் அதனை சுற்றியுள்ள பிரபஞ்சத்தினதும் ஓட்டம் குறிப்பிட்ட காலம் வரை தொடரும். பின்னர் இன்னொரு வேறுபட்ட உலகு தோன்றும். இப்படி நன்கு வரையறுத்து வகுக்கப்பட்டுள்ளது. மறுமை நாளின் அந்த நிகழ்வு. மறுமை நாளின் அந்த நிகழ்வு. எனவே அது ஒரு திடீர் நிகழ்வல்ல, அது ஒரு திட்டம், ஓர் ஒழுங்கு. இது ஒரு பிரபஞ்ச உண்மை. இவ்வுலகின் நிகழ்வுகளுக்கு கால வரையறை உள்ளது. கோள்களின் ஓட்டம் முதல் ஒரு பிள்ளையின் பிறப்பு, ஒரு தாவரத்தின் பல்வேறு செயற்பாடுகள் வரை அனைத்திற்கும் வரையறுத்த நேரமும் காலமும் உள்ளது. அவ்வாறே மறுமையின் நிகழ்வும் நேரம் வரையறுக்கப்பட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அது ஒரு மர்மம். மனிதர்களோ அவர்களில் உயர்ந்தவர்களான நபிமார்களோ மலக்குகளோ கூட அறிந்து கொள்ள முடியாத இரகசியம் அது. மறுமை நிகழ்வு பற்றிய இவ்விரண்டு உண்மைகளின் பிறகு அந்த நிகழ்வை சூரா வர்ணிக்கிறது. அந்நாளில் பெரும் குழல் ஊதப்பட நீங்கள் கூட்டம் கூட்டமாக வருவீர்கள். இன்ஷா அல்லாஹ் இதனை அடுத்த வீடியோவில் வசனம் 18 தொடரும். இன்ஷா அல்லாஹ் இத்துடன் முடிவுறுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.